நல்வாழ்த்துக்கள். இன்றைய மிஷன் ரிப்போர்ட்டின் தலைப்பு ஜீவனுள்ள தேவன்.
Recording in progress.
Thailand தேசத்திலிருந்து வந்துள்ளது. சூராஷெட் என்பவர் தாய்லாந்தின் பாரம்பரியமான மதத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை 1967ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதை பற்றி பார்ப்போம். ஷூராசெட் அவர் ஒரு செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூலில் படிக்க முடிவெடுத்தார். ஏனெனில் தரமான கல்வி பயில அவர் இருந்த இடத்தில் பள்ளி இல்லை. 1000 கிலோமீட்டர் அப்பால் பேங்காக்கில் உள்ள செவன்த் டே அட்வென்டிஸ்ட் பள்ளியில்தான் மாணவர் விடுதியுடன் கூடிய பள்ளி இருந்தது. அதில் சேர்ந்தார். நான் விடுதியில் தங்குவேன், ஆனால் மதத்தை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று தனக்குள்ளாக சொல்லிக் கொண்டார். அட்வென்டிஸ்ட் பள்ளியில் உலக நாகரிகம் குறித்த வகுப்பு சுவாரஸ்யமாக இருந்தது. அவரை தானியேல் புத்தகம் மிகவும் கவர்ந்தது. நிகழ்கால நிகழ்வுகளை துல்லியமாக வேதத்தில் கூறப்பட்டுள்ளதை மிக ஆச்சரியமாக பார்த்தார். அது அவரை மிகவும் ஈர்த்தது. 1967ஆம் ஆண்டு 6 நாள் இஸ்ரேல் போர் செய்தித்தாளில் பார்த்தபோது, நாம் வேதாகமம் வகுப்பில் படிக்கின்ற அதே தேசமா என்கிற கேள்வி எழுந்தது. அதிக தகவலை சரித்திரத்தில் தேடின போது வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள தேசமும் செய்தித்தாளில் வந்த தேசமும் ஒன்று என்று அறிந்து கொள்கிறார். அப்பொழுது தன் குடும்ப மதம் பற்றி யோசிக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் மெய்யான தேவனா என்று யோசிக்கிறார். வேதாகமத்தில் கல்லாலும் மரத்தாலும் செய்யப்பட்ட தேவர்களை வணங்க வேண்டாம் என்று மன்றாடின வரலாறு அவருக்கு புரிந்தது. ஷூராசெட் மதத்தில் சிலைகள் வணங்கி வந்தார்கள். வேதத்தை அதிகமாக படித்தார். மனிதர்களுடைய கைகளால் செய்யப்படாத ஒரே ஜீவனுள்ள தேவன் இஸ்ரவேலின் தேவன்தான் என்றும் எரேமியா 10:10 கர்த்தரோ மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா என்பதை அறிந்து அவரை மட்டுமே தொழுது கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தார். வேதாகமத்தை வாய்ஸ் ஆஃப் ப்ராஃபஸி திட்டத்தில் சேர்ந்து படித்தார். வாய்ஸ் ஆஃப் ப்ராஃபஸி 1960இல் ஒரு காணிக்கையின் உதவியால் கட்டப்பட்ட கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பாடத்திட்டங்களை ஒரே வாரத்தில் படித்து முடித்து இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார் ஷுராசெட். ஞானஸ்தானம் எடுப்பதற்காக அப்பாவிடம் கேட்டபோது அவர் சீறினார். நீ கிறிஸ்தவனாக விரும்பினால் நீ வீட்டிற்கு வர வேண்டியதில்லை என்று சொன்னார். ஜீவனுள்ள தேவனுடைய கவனிப்பின் கீழ் தன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிதான் என்று கூறி சென்றார். அந்த முடிவுக்காக ஷுராசெட் வருந்தவே இல்லை. அவர் இறையில் படிப்பில் இளநிலை, முதுநிலை, முனைவர் பட்டம் பெற்று செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையில் தகவல் தொடர்பு இயக்குநராக பணியாற்றினார். அட்வென்டிஸ்ட் உலக வானொலியின் பிராந்தியில் இயக்குநராக பணியாற்றினார். இன்று ஆசிய பசிபிக் சர்வதேச பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் பணியாற்றுகிறார். இந்த பல்கலைக்கழகம் 1988ஆம் ஆண்டு காணிக்கையில் மூலம் கட்டப்பட்ட கட்டிடம். 1906ஆம் ஆண்டில் புத்தக ஊழியராக பணியாற்றிய ஒருவர் மூலம் செவன்த் டே சபை வந்ததாக கூறினார். அங்குள்ள ஜனத்தொகை 7.1 கோடியில் 16 பேர் மட்டுமே அட்வென்டிஸ்ட் உறுப்பினர்களாக உள்ளனர். உலகத்தில் ஊழியம் செய்ய கடினமான பகுதிகளில் தாய்லாந்தும் ஒன்று. இங்கு கிறிஸ்துவ மார்க்கத்திற்கு வரவேற்பு இருந்தாலும் கலாச்சார விஷயங்கள் மூலமாக சாத்தானுடைய ஏதுக்கரங்கள் செயல்படுகிறது. இங்கு அதிக ஊழியர்கள் தேவைப்படுகிறார்கள். அதற்காக ஜெபிக்க வேண்டும். இந்த பல்கலைக்கழகத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கிறிஸ்துவ கல்வி பயின்று வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துவ குடும்பங்களை சேராத மாணவர்கள் அங்கு ஞானஸ்தானம் பெற்று வருகிறார்கள். இந்த 13வது வார காணிக்கை இங்க நடக்க போகிற 4 ப்ராஜெக்டுக்கு உபயோகப்பட போகிறது. உதாரத்துவமாக கொடுக்க கேட்கப்பட்டுள்ளோம். ஆமேன். இந்த வாய்ப்பினை தந்த தேவனுக்கும் சபைக்கும் ஸ்தோத்திரம்.